நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் செவலையில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஜெர்சி டைப் கிடாரி, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா தரமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வாய்ந்த கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒன் டே ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை எவ்வளோ, கறவை திறன் எவ்வளோ, மாடு எங்கே இருக்குது எல்லாமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை தலையீத்து கிடாரி, இன்னும் பல்லே போடாத கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குன்னு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும் கன்று ஈன்றதுக்கு. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரிங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. சேலத்தில் இருந்தால் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. விலையை பொறுத்தவரையிலும் அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒன் டே ஆஃபர் ஒரு 47,500 சொல்லியிருக்காங்க. 47,500 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். தண்ணி தமிழ்நாடு அருமையாக எடுத்து கொடுக்கக்கூடிய மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி, டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா அருமையாக தலைச்சனுக்கே ஒரு 10 to 10 litre வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க.